அனைவருக்கும் மாலை வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பல இடங்கள்ல நார்மலா இந்த புத்தாண்டுக்கு எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், செய்யறாங்களோ இல்லையோ ஏதாவது அட்வைஸ் கொடுங்கன்னு. நம்ம ஊர் மக்கள்ல வந்து அது ஒரு நல்ல பழக்கம், கெட்ட பழக்கம், மூட பழக்கம், எப்படி பார்த்தாலும் என்னுடைய அனுபவத்துல மாஸ்டர்களுடன் பழகும்பொழுது எனக்கு கிடைத்த ஒரு முக்கியமான அனுபவம், அதை நான் தொடர்ச்சியாக இன்னைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அது நல்லாவே தெரியும். அதை நம்மளால செய்ய முடிஞ்சதுதான் நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கையும் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையும் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த காலத்துல காட்டேஜில் மணப்பாக்கத்துல மாஸ்டருடன் இருக்கும்பொழுது, சாரிஜி மகாராஜருடன் இருக்கும்பொழுது அப்பப்போ நிறைய புது புது வாலண்டியர்ஸ் வருவாங்க, சர்வீஸுக்கு வருவாங்க, போவாங்க, வருவாங்க, போவாங்க. சில பேர் பல வருடங்கள் இருந்தவங்க, சில பேர் அப்பப்போ வந்துட்டு அப்பப்போ போயிடுவாங்க. அவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய ஒண்ணு, மாஸ்டருக்கு எப்படி சர்வீஸ் பண்ணணும், காட்டேஜ்ல நான் எப்படி இருக்கணும். அவங்களுக்கு அந்த நான் சொன்ன அந்த பகிர்தல் தான் உங்களுக்கு இங்க நான் கொடுக்கக்கூடிய ஒரு புது வருட உங்களுடைய சகோதரனாக உங்களுடைய ஆன்மீக மற்றும் பொருளாதார வாழ்க்கையில் உண்மையான முன்னேற்றத்தில் நாட்டம் இருப்பவனாக சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்றே முதல் இன்றே கடைசி. இதுதான் நான் அவங்க எல்லாருக்குமே சொல்றது. உதாரணத்துக்கு இன்னைக்கு தான் நீங்க முதல் முறையாக மாஸ்டருக்கு பர்சனலா சர்வீஸ் பண்றதுக்கு பக்கத்துல வரீங்கன்னா, ஒவ்வொரு நாள் உள்ள காட்டேஜுக்குள்ள நுழையும் போதும் இந்த வாசல்ல செருப்பை கட்டி வச்சுட்டு, மணப்பாக்கத்தில் வரும்போது பார்த்துருக்கீங்க, வெளியில ஒரு ஷூராக் இருக்கும். இதை வச்சுட்டு வரும்போது இன்னைக்கு தான் நான் மாஸ்டருக்கு ஃபர்ஸ்ட் டைம் சர்வீஸ் பண்ண போறேன். அப்போ என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? முதல் முறையாக என்னுடைய குருநாதரை நான் பக்கத்துல பார்க்க போறேன், அவருக்கு நான் சர்வீஸ் பண்ண போறேன், ஏதோ விஷயத்துல அவருக்கு நான் பிரயோஜனமாக இருக்க போறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இதை பத்தி Daaji ஒரு முறை பேசும்போது தியானத்தை எப்படி அணுகணும்ட்டு ஒரு ஹாஸ்யமாக அவர் சொன்ன விஷயம், நீ ஒரு ஆணாக இருந்தா முதல் முறை நீ உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போற நினைச்சு, நீ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போற, அவங்க வர பஸ்ஸுக்காக நான் வெயிட் பண்ண போறேன், இன்னைக்கு தான் அவங்கள்ட்ட நான் முதல் முறையா பேச போறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு உங்க ஆர்வத்துடன் அந்த வேலையில ஈடுபடுவீங்க.
அப்படி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பொருளாதார மற்றும் ஆன்மீக விஷயங்கள், ஒரு முறை இதை பத்தி பேசும்போது Daaji சொன்னார். அவர் அந்த காலத்துல ஒரு சகோதரிக்கு சிட்டிங் கொடுத்த பொழுது எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டாராம். இதை மாதிரி என் வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை நான் கண்டதே இல்லை. அவர் சொன்னார், மறக்காம டெய்லி எழுதி வச்சுக்கோ, ஒரு வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் கழிச்சு இதே மாதிரி உன்னால ஒவ்வொரு முறை சிட்டிங்லேயும் உன்னால சொல்ல முடிஞ்சதுன்னா நல்லது. நம்ம நிறைய பேர் வந்து அந்த முதல் முறையாக நாங்கள் சிட்டிங் நம்ம எடுத்த பொழுது நமக்கு என்ன மாதிரி ஒரு மனநிலை இருந்தது, என்ன ஒரு ஆர்வம், அந்த சிட்டிங் முடிஞ்சான ஒரு இன்னைக்கு என்னுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிங் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எடுத்த எல்லா சிட்டிங் அப்படி ஞாபகம் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்படி இருந்ததுன்னா நம்மளுடைய தினசரி ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுல நான் சொன்ன இரண்டாவது வரி, இன்றே கடைசி, மத்தியானமோ சாயங்காலமோ காட்டேஜ் விட்டு நீங்க கிளம்பும் பொழுது அந்த வாலண்டியருக்கு நான் சொல்றது, காட்டேஜ் விட்டு கிளம்பும்போது இன்னியோட இனிமேல் நீங்க காட்டேஜ் வரக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு மாஸ்டர் சொல்லியிருக்காரு. இன்னைக்குதான் நீங்க கடைசி நாள் அவருக்கு சர்வீஸ் பண்ண போறீங்க. எப்படி இருக்கும் உங்களோட மனநிலை? என்னுடைய பெஸ்ட் சர்வீஸ் நான் கொடுத்துட்டு போனோம். Daaji அடிக்கடி சொல்றது, be the best version of yourself. உன்னில் இருப்பதற்குள் ஒரு சிறந்த நிலை எதுவோ அதுவாகவே ஒவ்வொரு க்ஷணமும் வாழ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை என்னுடைய பொருளாதார வாழ்க்கை, ஆஃபீஸ்க்கு போறேன், இல்லை வீட்டை நான் சமைக்கிறேன், இல்லை என் குழந்தைகளை பார்த்துக்கிறேன். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மிருகங்களை பத்தி நம்ம ரொம்ப தவறாக ஒரு எண்ணத்துடன் பேசுகிறோம். ஆனால் மிருகங்கள்ட்டே நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த மிருகங்கள் வந்து நாளைக்கு நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சு என்ன நடக்கும், 10 நாள் கழிச்சு என்ன நடக்கும், அடுத்த வருஷம் எனக்கு சோறு இருக்குமா இல்லையா, என்னுடைய பசங்களுக்கும் என்னுடைய சந்ததிக்கும் தேவையானாலும் நான் சொத்து சேர்த்துட்டேன், இந்த மாதிரிலாம் அதுங்களுக்கெல்லாம் கவலை இல்லை. அந்தந்த நேரம் அதுக்கு பசிக்கும் போது அன்னைக்கு ஓடும், அன்னைக்கு சாப்பிடும், அன்னையோட அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது எப்போ பசிக்கிறோ அதை பத்தி கவலைப்படாது. இந்த ஒரு நல்ல குணத்தை நம்ம கொண்டு வர முடிஞ்சதுன்னா எப்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்றத இந்த ஒரு செய்தியின் மூலமாக உங்கள்கிட்ட நான் பகிர விரும்புறேன். உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தான் உங்களுடைய ஆஃபீஸ்க்கு நீங்க ஃபர்ஸ்ட் டே போறீங்க, இன்னைக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு. என்ன ஒரு மரியாதையுடன் அந்த வேலையை அணுகுவீங்க, என்ன ஒரு பவ்யமாக நான் நல்ல பேர் என் சூப்பர்வைசர் வாங்கணும், சுப்பீரியர்ட்ட வாங்கணும். இதே இப்போ கல்யாணம் ஆகி உங்க புகுந்த வீட்டுக்கு போறீங்க, முதல் நாள் போறீங்க, ஒரு பயம் கலந்த ஒரு எதிர்பார்ப்புடன் போவீங்க. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில சேர்ந்த பல விஷயங்கள் முதல் முறையாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஈடுபாட்டுடன் செஞ்சிருப்போம்.
கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலாக மாறிடும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்வார், மெக்கானிக்கலாக தியானம் செய்யறதுக்கு போல செய்யாமையே இரு. Daaji அடிக்கடி சொல்றார், தலையெழுத்தே நீ காத்தால ஐயோ மாஸ்டர் சொல்லிட்டாரு, மேக்சிமம்ல சொல்லியிருக்கே, சூரியோதயத்துக்கு முன்னாடி உட்காரணுமே அப்படின்னா உட்காராது. அப்ப என்ன ஆகும்னா ஒரு தலையெழுத்துன்னு செய்யும், வேற வழி இல்லைங்க, தப்பா நினைச்சுக்க கூடாது. பல அபியாசிகளுடன் பழகும்போது நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம், பல பேர் பயிற்சி சேர்த்து முக்கியமான காரணமே குற்ற உணர்வு புள்ளி தான். ஒருவேளை பண்ணலன்னா ஏதாவது ஆயிடுமோ. நம்ம ஊர்ல ரிலீஜன்ல ஒரு நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க, இல்லை கெட்ட விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க, தெய்வ குத்தம். இது செய்யணும்னா தெய்வ குத்தம் ஆயிடும். அந்த கோயில் வழியா போகும்போது தேங்காய் உடை, அங்க போகும்போது சாமி கும்பிட்டுக்கோ, வருஷத்துக்கு ஒரு தடவை இவரை போய் பாரு. நம்ம மக்கள் எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துப்பாங்க. இந்த கடவுள்கிட்ட ஒரு பாலிசி, அந்த கடவுள்கிட்ட ஒரு பாலிசி, சாஜ்மார்க்கில் ஒரு பாலிசி, எதுக்கு ரிஸ்க்கு, பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது என்ன உங்களுக்கு ஆகும்னு சொன்னா, பாதி நேரம் நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள் ஒரு ஈடுபாடு இல்லாமல், யாரோ சொல்லிட்டாங்களே ப்ரிசெப்டர் தப்பா நினைச்சுப்பாரு. நீங்க கூட சில பேர் நீங்க ப்ரிசெப்டர் சொல்லி வந்திருப்பீங்க, ப்ரிசெப்டர் சொல்லி ஆர்எஃப் வராங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு இங்க உட்காருங்க, சேர்லாம் காலியாக இருந்தால் நல்லா இருக்காது. சரிப்பா வேற வழி இல்லை, ஏதோ 4 மணிக்கு வராராம், வந்தால் 6 மணிக்கு போயிட்டோம்னா சாயங்காலம் ஏதாவது பண்ணு. அப்படி இல்லாமல் ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு க்ஷணமும் நம்மளால வாழ முடிஞ்சதுன்னா, இதைதான் முதல் ஜனவரி 2026 Daaji பிறந்த நாள், புது வருட பிறந்த நாள், புது வருடம் பிறக்கும் நாள், அதுல அவர் சொன்ன மெசேஜ்ன்னு பாத்தீங்கன்னா 7 மாதத்துல நம்மளால குறிக்கோளை அடைய முடியும். அப்படி அந்த 7 மாதத்துல அந்த குறிக்கோளை அடையணும்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அந்த 7 மாதமும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய இந்த ஆன்மீக பிரயாணம் இன்று ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்குதான் முதல் சிட்டிங், இன்னைக்குதான் ப்ரிசெப்டர் முதல் சிட்டிங் எடுத்துக்கிறேன், இன்னைக்குதான் முதல் முறையாக நான் வாலண்டியர் ஒர்க் பண்றேன், இன்னைக்கு தான் முதல் முறையாக ஒரு பண்டாரா அட்டன் பண்றேன். எவ்வளவு பண்டாரா அட்டன் பண்ணியிருந்தாலும் இப்போ வரக்கூடிய பசந்தோ இல்லை ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் இல்லை ஷாஜஹான்பூர், என் லைஃப்ல தெரியும் நான் பண்டாரே அட்டன் பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். அப்படின்னா எப்படி ப்ரிப்பேர்டாக போகும்? ஒரு காலத்துல நிறைய பேர் இங்க இருக்கிறவங்க நிறைய பழைய முகங்கள் தெரிகிறது. ஒரு காலத்துல பண்டாரானா 10 நாள் 10 நாள் 15 நாள் 20 நாள் முன்னாடியிலேருந்து சிட்டிங் எடுத்து ரெடி ஆகும். இப்போ அந்த மாதிரி இருக்கான்றது தெரியல. ஏன்னா பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. மேபி நான் ரைட்டா இருக்கலாம், ராங்கா இருக்கலாம். இதை என்னால் பார்க்க முடிந்தால் இதுதான் நம்ம பெரியவர்களும் சொல்றாங்க. நாளைக்கு நம்ம இருப்போமான்றது நம்ம யாருக்கும் தெரியாது. இருக்கணும்ன்றது ஒரு ஆசை, இருப்போமா தெரியாது. இன்னைக்கு இருக்கலாம், 40 வருஷம் இருக்கலாம், 50 வருஷம் இருக்கலாம், நாளைக்கே போகலாம், அடுத்த வாரம் போகலாம். ஏன்னா ஒரு தரவு டேட்டான்னு சொல்லுவாங்க, சொல்லுது உலகத்துல பிறந்தவங்க மறுநாள்ல 1% மக்கள் எழுந்துக்கிறது இல்லை. அவங்களுக்கு தான் கடைசி தான், ஏதோ ஒரு வயசு. அதுக்கு ஈக்குவலாக குழந்தைங்கள் அதோட ஜாஸ்தியாகவே பிறகுது, அது வேற விஷயம். அப்படி என்றால் இன்றே கடைசி அப்படின்னா இதுதான் உங்க லாஸ்ட் Meditation. Daaji ஒரு முறை ஒரு டாக்ல சொல்றாரு, பாபுஜி உனக்கு சிட்டிங் கொடுக்குறாரு, இந்த சிட்டிங்ல உன்னை நேர 13 பாயிண்ட் கொண்டு போய் வைக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. அப்படி நீ தயாராக இருந்தா என்ன நடக்கும்னு கேட்கிறாரு. என்ன நடக்கும்? நாயகன் படத்துல சொல்ற மாதிரி பாபா மருகையார் முடிஞ்சிடும். உங்களுடைய உடலிலிருந்து உங்களுடைய ஆன்மா விலகுவதற்கு தயாராக நீங்க ஒரு தடவை சிரிச்சுன்னு சொன்னார். அப்படி நான் சொல்லிட்டு சிட்டிங் கொடுத்தா அநேகமா எல்லாம் எழுந்து போயிடுவாங்க அப்படின்னாரு. இதுதான் உங்களுடைய லாஸ்ட் சிட்டிங். லாஸ்ட் சிட்டிங்னா அந்திம், அதோட அவ்வளவுதான். அப்படின்னா எவ்வளவு பேர் உட்காருவீங்க? கொஞ்சம் யோசிச்சுட்டு வராங்க, கொஞ்சம் பாக்கி இருக்கு, கிளம்பி எதுக்கு ரிஸ்க்கு, எப்படி அவர் தான் இருக்காரு, பாத்துக்க மாட்டாரா? இந்த ஒரு எண்ணம் எனக்கு இருந்ததுன்னா இதுதான் முதல் சிட்டிங், இதுதான் கடைசி சிட்டிங். இன்று தான் என்ன ஆஃபீஸ்ல முதல் நாள், இன்னைக்கு தான் ஆஃபீஸ்ல கடைசி நாள், இன்னைக்கு தான் நான் வீட்டுல முதல் முறையாக சமைக்கிறேன், இனிமேல் எனக்கு சமையலுக்கு வாய்ப்பே இல்லை, இதுதான் கடைசியா நான் சமைக்க போறது. எந்த வேலையை நான் செய்தாலும் இதுவே முதல், இதுவே கடைசி. பாசிட்டிவா நெகட்டிவா இல்லை, பயத்துல இல்லை, எதிர்மறையாக இல்லை, நேர்மறையாக. ஒரு டெஸ்ட் பிளேயர் விளையாடுறான், இன்னைக்குதாங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாட போறீங்க. உள்ள போகும்போது சொல்றேன், இதான் லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச். அது மாதிரி விளையாடின பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, 1-2 டெஸ்ட் விளையாட்டு போனவங்களாம் இருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க நல்லா விளையாடுவீங்க, உங்களுடைய ஆடுகளத்துல நீங்க எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க, அதை போன்று உங்களுடைய வாழ்க்கை மற்றும் ஆன்மீக ஆடுகளத்தை நீங்க தினசரி அணுகினீங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு சிந்தனையை உங்களுக்கு சொல்லி மாஸ்டர் அவருடைய புது வருட பேச்சுல சொன்ன மாதிரி 7 மாதங்களில் குறிக்கோளை அடைய முடியும். கர்த்தா நான் ஆரணியில பேசும்போது சொன்ன ஒரு விஷயம், இன்னிலேருந்து எல்லாரும் இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் சிட்டிங் எடுக்கிறேன்ட்டு ஆரம்பிப்போம். உங்களுடைய ப்ரிசெப்டர்ஸும் ஃபங்க்ஷனரிஸும் இது விஷயமாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. மீண்டும் முதல்ல ஆரம்பம், தப்பு இல்லை. மதியம் நான் பேசும்போது ஒரு இடத்துல சொன்னேன், கல்யாணம் ஆகும்போது ஒவ்வொரு முறையும் 7 வருடம் கழிச்சு ஒரு 7 இயர் இச்சுன்னு ஒன்று வருமா, அது 7 வருஷம் கழிச்சு விட்டுருலாமா போயிடலாமா அப்படின்னு தோணுமா. அந்த நேரத்துல முதல் முறையாக என் மனைவியோ என்னுடைய கணவனையோ நான் முதல் முறையாக சந்தித்து மீண்டும் பழக ஆரம்பிப்பது எப்படின்றபடி வாழ்ந்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லி பிஹேவியரல் சயின்ஸ்ல சொல்றாங்க. இதை போன்று என்னால் எடுக்க முடிந்தால் அந்த 7 மாதத்தில் அவர் கொடுக்கக்கூடிய அந்த குறிக்கோளை என்னால் கண்டிப்பாக 7 மாதத்தில் அடைய முடியும். இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறேன், 4th ஜனவரி 2026. டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் நீங்கள் இதை குறிக்கோள் அடைஞ்சு டாடா பை பை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். டாடா பை பைனா உலகத்துக்கு இல்லை, என்னோட குறிக்கோள் நான் அடைஞ்சாச்சு. 20 வருஷம் 30 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணவங்களா நிறைய பேர் இருக்கும். சில பேர் குறிக்கோளை நீங்கள் அடைஞ்சிருக்கலாம், அது உங்களுக்கும் அவருக்கும் தான் தெரியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு அருமையான வாய்ப்பு. அவர் அப்படி சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கும். இவ்வளவு நாளா சொல்லாம குருநாதர் இன்னைக்கு மைக்க பிடிச்சி 7 மாசத்துல உங்களால குறிக்கோளை அடைய முடியும் அப்படின்னு ஞாபகப்படுத்துறாருன்னா அவரு அதுக்கு தயாராக இருக்காருன்னு அர்த்தம். அவர் அதுக்கு தயாராக இருக்காருன்னா நம்ம 2 பேர் கை நீட்டினாதான் ஷேக் ஹேண்ட் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. இரு பேர் கை குழுவினா ஒருத்தர் இன்னொருத்தர் கை நீட்டணும். மாஸ்டர்னா இன்னைக்கு 1 ஜனவரி அன்னைக்கு கை நீட்டி சொல்லியிருக்காரு, உன்னை நான் 7 மாசத்துல அங்க கொண்டு போய் சேர்க்கிறேன், ஆனா அதுக்கு நீ தயாராக இருக்கியா? அப்படி நீங்கள் தயாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்த 7 மாதங்கள் ஒவ்வொரு நாளும் ஆன்மீகத்தில் முதல் நாளாக, ஆன்மீகத்தில் கடைசி நாளாக எடுத்து அவர் நமக்கு எதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரோ அந்த குறிக்கோளை அடுத்த இந்த வாழ்நாளில் அல்ல, இன்னும் 5-10 வருஷத்துல அல்ல, 4th July 2026க்குள்ள குறிக்கோளை அடைந்து விட்டோம் என்ற திருப்தியுடன் நம்ம அவரை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு தயாராகணுன்ற வேண்டுகோளுடன் பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்டேஷன்.